कीर्तनல இருக்கிறது திருமூரிக பெருமாள் இங்க எப்ப மாட்டினாங்க இப்போ கொரோனா லாக்டவுன் போட்டாங்க போட்டங்க பாரு அப்போ தன்ன ரெண்டு பேரும் மாறிக்கிட்டாங்க எங்கட சொல்ல சொல்ல ஆமா நீ சொல்ல வாங்கோ

நல்லா சாப்பிடு சொன்னீங்க நான் வந்த உடனே சொன்னேன்

ஆமா செஞ்சாங்களே ஆமா ஆமா திரும்பியாவின் போது எல்லாரும் வச்சாருங்க

திருவியா செய்யும் போதுதான் எனக்கு நல்ல நிலை வழக்கு

அப்படி உனக்கு பூர்வத்தை முடிஞ்சதுமே

今天真马壮。<laughs>

ஏதாவது <laughs> ஒரு <laughs>

ஆமா சொல்லிடி எங்க வீட்டுல பத்தாயிரம் ரூபாய் பணம் பணம் பத்து சவரன் எடுத்து போயிட்டாங்க நீ தான் கண்டுபிடிச்சு சொல்லணும் வந்துட்டு நான் கண்டுபிடிச்சு சொல்ல கண்டுபிடிச்சு சொன்ன இந்த ஆத்தா கண்ணாடி செய்வேன் அப்படி நீ கண்டுபிடிச்சு சொன்னா

சரி <laughs> <laughs>

அச்சது வயர் போட்டுப் பல்லி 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 நான் அங்கன ஓடிட்டு இருக்கேன் இவன் என்னடா போறே என்ன மைல நினைச்சிட்டே வென் மட்டும் மாந்து பொந்துக்னா மாரியா ஊத்திடு ஆவமியா மைல நினைச்சிட்டே இன்னடா சாமி ஆடு நீ அம்மா நான் ஆதாரம் ஆ ஏய் பிரம்ம மைலயா வயர் மாட்டின சொல்ல மூதேவி என்ன பார்த்து பயப்படாதே என் அம்மா எப்பொழுதும் சாத்தி திருபின் தாரியா அத்தி மாறக முடியாது நான் பொன்னேடு தாலி யாராலுமே இருக்க முடியாது. இந்த ஊர்ல மொத்த ஆம்பிளைட் நூறுமே முடியலமா. இந்த ஆளுகர மொத்த ஆம்பிளைட் आर्मी முடியல எத்தனை ஆம்பிளைட் ஆனாலும் என் பொன்னேடு தாலி போடறது. டேய் நித்துறேன். முடியாதேன்றா. சரி, ஏன்டா இருக்குஞ்சே? ஊரு ஊருவும் பொன்னேடு தாலி இருக்கு. தாலி கேபினெட் தெரியும். அதுவே தெரிஞ்சா நான் முண்டிசிட்டேன் இதே மாதிரி மூணு மூணு தண்ணி பத்து சொல்லிட்டு தான் ஆம்மா முப்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு பண்ணு கிளிப்பு போட்டு நான் பறவாடு அப்படி யார் பொருத்தண்ணா என்னடா ஏம்மா ஓ நான் வீட்டு வரைக்கும் பேர் முன்னாடி என்ன நான் <laughs> வந்து <laughs>

நாய்கச்சாட ஊசி போட்டுடலாம் கொஞ்சம் கிட்ட வந்து பேச பெண் அம்மா ரூமுக்குள்ள போறேன் அம்மா பீரோல அப்படியே லட்ச லட்சமா லப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிறேன் அதுல இருந்து ஒரு கட்டி எடுத்துன்னு எதுக்கு தெரியுமா என்னுடைய அண்ணா அவருடைய கற்ப கெடுத்ததுக்காக தூக்கி விசிறியடா உங்க வீட்டுக்கு போறேன் ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் எடுத்துருவாங்க மேல ஒரு ஆயிரம் ம போட்டு எடுத்தேன் அந்த ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் தாந்தி உங்களுக்கு

நம்ம எங்க போனா இனி பிரிய கூடாது எங்க போனா ஒண்ணா போனோ அவனு முடி பண்ணி ஒரு முறை கையில எடுத்து ரெண்டு பேர் காலைய கட்டினாங்களா எலி காலம் தான காலம் உற்ற நண்பனா இருக்கணும் சரி இனி பிரியவே கூடாது அப்படி கட்டினாங்களா கட்டின உடனே எலி பசி எடுத்துச்சாம் அப்படியா எலி எங்க வளைத்து மேடையடா குறதியவன் தவள தண்ணி குற வாக்கியவன் எலி பசிதுனே ஆமா வேட்டையட போடு கல்லிலோ முளிலோ மோட்டலோ பழத்தோ போய் ஏகுறா தர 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 தான வலிச்சது சரி தவளே ஆமா

தண்ணியில சத்து போச்சு ஆனா மூச்சுனு எலி தண்ணில கட்டு விட்டாரு சேர எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா உனக்கு எண்ணி அடக்க கூட